Natrinai நேயர்கள் அனைவருக்கும் தினமருத்துளிக்காக ஜோதி வெங்கடேசனுடைய மதிய வணக்கம். Natrinai யின் தினமருத்துளியில் இன்று நான் ஒரு சமையல் பகுதியோட வந்திருக்கேன், ஒரு ஸ்வீட்டோட வந்திருக்கேன். என்னன்னா ரசகுல்லா. ஃபர்ஸ்ட் ரசகுல்லா செய்முறையை சொல்லிடுறேன் எப்படி செய்யறதுன்னு. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு லிட்டர் பால், அல்லது ஒரு லிட்டர் பால் ஆகிற அளவுக்கு பால் பவுடர்லையும் செய்யலாம், பால்லையும் செய்யலாம். அதுக்கு வந்து பன்னீருக்கு ஒரு லிட்டர் பால் எல்லாம் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஆஃப் மூடி எலுமிச்சப்பழம், ஒரு எலுமிச்சப்பழம் கட் பண்ணி அரை மூடி எலுமிச்சப்பழம் இருந்தா போதுங்க. எசன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு குங்குமப்பூ எசன்ஸ். எப்பவுமே நான் குங்குமப்பூ எசன்ஸ் தாங்க நான் யூஸ் பண்றேன். உங்களுக்கு வேணும்னா ரோஸ் பூ, ரோஸ் எசன்ஸோ வெண்ணிலா எசன்ஸோ ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். நான் குங்குமப்பூ எசன்ஸ் வச்சிருக்கேன். இவ்வளவுதான் இது. அப்புறம் ஒரு ஒயிட் கலர்ல டெரிகாட்டன் துணி வேணும். அவ்வளவுதாங்க இது தேவையான பொருட்கள். ஓகே, நம்ம நேரா சமையல் பகுதிக்கு போயிடலாம். இது எப்படி செய்யணும்னா, நான் வந்து பாலோட தான் செய்யறேன். ஒரு லிட்டர் பாலை கட் பண்ணி, பாக்கெட் பால் கட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்துல, பெரிய பாத்திரத்துல அடுப்புல வச்சிருக்கேன். அது நல்லா பொங்கிட்டு கொதிச்சுட்டே இருக்கு. பொங்கும்போது என்ன பண்றேன், பொங்குதிப்போ கொஞ்சம் எலுமிச்சை, அதுக்கு இடையில என்ன பண்ணணும், அரை மூடி எலுமிச்சப்பழம் ஒரு அது வந்து நல்லா புளிஞ்சி அது சாறை வந்து கொட்டையில தூக்கி கீழே வீசிட்டு அந்த சாறு ஒரு கிண்ணத்துல போட்டு தண்ணியோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி கலவுக்கு வச்சிருக்கேன். இப்ப பால் பொங்குதுங்க. அதுல வந்து என்ன பண்றேன், கொஞ்சமா ஃபர்ஸ்ட் எலுமிச்சை சாறு போட்டுறேன். இந்த பால் என்ன ஆயிடுச்சு, திரிஞ்சு போச்சு. கொஞ்சம் பால்ல புளி போட்டாலும் என்ன ஆகுது, திரிஞ்சு கெட்டு போயிடுது இல்லைங்களா? அதை நான் சொல்ல வேண்டாம், திரிஞ்சு போச்சு. அது இப்போ என்ன ஆயிடுச்சு, தண்ணி தனியா இந்த பன்னீர் மாதிரி ஆயிடுச்சு, பன்னீர் தனியா ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் போடுறேன், இன்னும் நிறைய பால் வந்து தண்ணியா மாதிரி ஆகி போயிடுச்சு. தண்ணீர் தனியா பன்னீர் தனியா ஆயிடுச்சு, பாலே இல்லாது. இப்போ என்ன பண்றேன், அதை வந்து நான் வந்து அதை டெரிகாட்டன் துணி ஒயிட் கலர்ல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதெல்லாம் அதுல கொட்டிடுறேன். அந்த தண்ணியும் பன்னீரும் சேர்ந்து பால் தண்ணீரை நல்லா புளியிறேன். அதை முடிச்சு போட்டு நல்லா புளிஞ்சிடணும். அந்த தண்ணியெல்லாம் வெளியில போயிடுச்சு. இப்போ பால் தண்ணி, இப்போ பன்னீர் மாத்திரம் இருக்கு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. திருப்பி அதை என்ன பண்றேன், ஒரு நல்லா சுத்தமான தண்ணியை எடுத்துட்டு அதுல இது கழுவுறேன். பன்னீர் எடுத்து முடி பிரிச்சு துணிலிருந்து எடுத்து கழுவுறேன். கழுவி திருப்பி அதே துணியில நல்லா புளியணும். கழுவு ஏன் கழுவுறேன்னா, எலுமிச்சப்பழ ஸ்மெல் ஒரு சிலருக்கு பிடிக்காது. ரசகுல்லாவே சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா லெமன் யூஸ் பண்றாங்க, அது ஸ்மெல்லே நமக்கு தெரியாது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது கழுவிறதுனால எலுமிச்சை ஸ்மெல் போயிடுச்சு. திருப்பி அதே தண்ணியில போட்டு நல்லா புளிஞ்சிடணும், அந்த ட்ரை ஆயிடணும் அது பன்னீர். இப்போ என்ன ஆயிடுச்சு, அது ரவை ரவை மாதிரி இருக்குங்க. அதை நான் வந்து ஒரு தட்டுல போட்டு வச்சுக்கிறேன். இப்போ ஒரு லிட்டர் பால் நான் காய்ச்சிருக்கேங்க. எனக்கு எவ்வளவு தெரியுங்களா பன்னீர் வந்திருக்கு, ஒரே ஒரு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் வந்திருக்கு. அதுக்கு சர்க்கரை எவ்வளவுன்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை வேணும். ஓகே, ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் சர்க்கரை. இப்போ வந்து அது என்ன பண்ணணும், பன்னீர் அது ரவை ரவையா இருக்கும்போது நம்ம வந்து சர்க்கரை பாகு எடுத்து போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். பாகு வச்சு அது ரவை ரவையா போட்டோம்னா அப்படி திரிஞ்சு தூள் தூளாயிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் என்ன, பாகு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பன்னீரை ஒரு தட்டுல போட்டுட்டு அது நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சு பதம் பண்ணணும். உருண்டை பிடிக்கிற மாதிரி பதம் பண்ணணும். ரவையா போய் மாவு, இப்ப சப்பாத்தி மாவு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு நான் பிசைஞ்சிட்டேன்.
நான் கொஞ்சம் ஒரே ஒரு டம்ளர் வந்திருக்கு இல்லைங்களா, கோலி குண்டு மாதிரி குட்டி குட்டிசா உருண்டையா இருபது உருண்டை பண்ணி வச்சிருக்கேங்க நான். அது வந்து ட்ரை ஆகக்கூடாது. அது மாதிரி திருப்பி அதே வெள்ளை காட்டன் டெரி காட்டன் துணியை ஈரம் பண்ணிட்டு அதை வந்து இதுல சும்மா மூடி வச்சிருக்கேன், ட்ரை ஆகாம இருக்கணும்ன்ட்டு. ஓகே, இப்போ என்ன பண்றேன், அந்த ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துல போட்டு அது முழு முழுங்க அளவுக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை ஒரு மூணு நாலு டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம், தப்பில்லை. இதுக்கு ஊத்திட்டு அடுப்புல வச்சுட்டு ஒரு கரண்டியால கிண்டிட்டே கிளறிட்டே இருக்கிறேன். அது நமக்கே தெரியும் பதம். ஆல்ரெடி நான் ஜாமுன் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒரு மாதிரி பிசு பிசுக்கான பதம் வரணும். அந்த மாதிரி பதம் வரும்போது இந்த உருண்டை பிடிச்சி வச்சிருக்கேன் இல்லையா, நெல்லிக்காய் அளவுக்கு இரு இருபது உருண்டை, அதை எடுத்து அந்த பாகுல போடுற பத்து நிமிஷம் வேக வைக்கணும். அது வேகும்போது என்ன ஆகுதுன்னா நெல்லிக்காய் பெரிய எலுமிச்சப்பழ சைஸ்ல வந்துடும். வெந்து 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 பெருசாயிடுச்சு, பெருசா ஆயிடுதுங்க. இதுதான் ரசகுல்லா. ஓகே, நல்லா பெ பெருசானதுக்கு அப்புறம் இறக்கி ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து குங்குமப்பூ எசன்ஸோ ரோஸ் எசன்ஸோ வெனிலா எசன்ஸோ ஏதோ ஒன்று போட்டு உடனே சாப்பிடக்கூடாதுங்க, கொஞ்சம் ஆற வைக்கலாம். ஃப்ரிட்ஜு நான் எனக்கு சில்லு வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஆறுனதுக்கு அப்புறம் அப்படியே சாப்பிடணும், ஆற வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, ஒரு கிண்ணத்துல போட்டு பாகோட ரசகுல்லா சாப்பிடலாம். இதுதாங்க ஒரு ரசகுல்லா. பாத்தீங்களா, பால் பால் போய் பால் அது திரிஞ்சு தண்ணி ஆயிட்டு அது பன்னீராகி அப்புறம் சர்க்கரை போட்டு இவ்வளோ இது இந்த மாதிரி தான் எங்க ரசகுல்லா செய்யற முறை. இந்த ரசகுல்லா நான் இன்னைக்கு ஏன் சொல்லியிருக்கிறேன்னா, Natrinai நேயர்கள் ஒருத்தங்களுக்கு இன்னைக்கு நேர் அவருக்கு திருமண நாள். நான் வந்து அவருக்கு நேற்று நான் வந்து இந்த ரசகுல்லாவை செஞ்சு கொடுத்தேன், பாக்ஸ்ல போட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுல ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப நல்லா இருக்கு மேடம், சூப்பரா செஞ்சிருக்கீங்க. நாங்க அவங்க மாத்திரம் சாப்பிட்ட பத்தாது இல்லைங்களா, Natrinai நேயர்களும் எல்லாம் செஞ்சு சாப்பிடணும்ட்டு இந்த ரெசிபி இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. நன்றி.